மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித் பிரேமதாசவுடனான இணக்கப்பாடு குறித்து அறிக்கை வெளியிட தமிழரசு கட்சி தீர்மானம். தேசிய இனப்பிரச்சினைக்கு முன்னுரிமை என்கிறார் மாவை. தமிழர்களின் திரட்சி கண்டு அச்சமடைந்துள்ள தென்பகுதி வேட்பாளர்கள். tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் வடகிழக்கில் முகாமிடுவதாக அரியநேத்திரன் தெரிவிப்பு. மக்களின் துன்பங்களை சஜித்தும் அனுரவும் கண்டுகொள்ளவில்லை என ரணில் குற்றச்சாட்டு. பேராசையினாலேயே தேர்தலில் போட்டியிடுவதாகவும் தெரிவிப்பு. மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மது ஒழிப்பை ஆதரிக்கும் தரப்பை ஒன்றிணையுமாறு அறைகூவல். ரஷ்யா மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்திய உக்ரைன். நூற்று நாற்பத்தி நான்கு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா.
இனி விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் இணக்கம் காணப்பட்ட விடயங்களை அடையாளப்படுத்தி அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை எதிர்வரும் பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக பொதுமக்களுக்காக வெளியிடப்படவுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஆராய நியமிக்கப்பட்ட தமிழரசுக் கட்சியின் குழு கூட்டம் வவுனியாவில் இன்று காலை இடம்பெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்திய கலாநிதி ப சத்தியலிங்கத்தின் வவுனியா இல்லத்தில் இந்த சந்திப்பு இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமானது. சுமார் மூன்று மணி நேரம் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பதில் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம், நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரன், சி ஸ்ரீதரன் மற்றும் வடமாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். மட்டக்களப்பு முன்னாள் முதல்வர் சரவணபவன் இன்றைய தினம் கலந்து கொள்ள முடியாமையினால் ஆறு பேர் கொண்ட குழுவில் ஐந்து பேர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் பின்னர் கருத்து வெளியிட்ட மாவை சேனாதிராஜா கட்சியின் தீர்மானம் தொடர்பில் அறிவிப்பதாக கூறினார்.
இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், என்ன அடிப்படையில் வாக்களிக்க வேண்டும், அதற்காக நாங்கள் எங்களுடைய கட்சி ரீதியான கொள்கை, எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு, அதற்கான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தேர்ந்த உரிமை அடிப்படையிலான அஹ், தீர்மானங்கள், அஹ், அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையின் அடிப்படையில் அஹ், வேட்பாளராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய அ- கொள்கை அறிக்கை, அஹ், அவருடைய அரசியல் அஹ், தேர்தல் அறிக்கையின் அஹ், ஓ, விடய தேர்தல் அறிக்கை விடயங்களையும் அஹ், நாங்கள் கருத்தில் கொண்டு அஹ், அஹ், அந்த அதில் எங்களுக்கும் அவருக்கும் இ- இணக்கம் ஏற்படக்கூடிய விடயங்களை அடையாளப்படுத்தி அஹ், நாங்கள் மிக விரைவிலே பது பதினாலாம் தேதிக்கு முன்னர் அல்லது பதினைந்தாம் தேதி அஹ், எங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை நாங்கள் அஹ், பொதுமக்களுடைய அஹ், பொதுமக்களுக்காக அஹ், ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். அஹ், எங்களுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய கொள்கை அடி கொள்கை அடிப்படையானதும் இனத்தினுடைய விடுதலை அடிப்படையானதும், அதே நேரத்தில் அஹ், சஜித் பிரேமதாசாவுடைய தேர்தல் அறிக்கையில் அஹ், குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களில் எங்களுடைய அபிப்பிராயம், எங்களுடைய கருத்து என்ன என்ற அடிப்படையிலும் அந்த அறிக்கையை நாங்கள் வெளியிடுவதற்கு இருக்கின்றோம். அநேகமாக பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் அஹ், நாங்கள் மீண்டும் இந்த அஹ், ஐவரடங்கிய குழு அஹ், அந்த அறிக்கையை நாங்கள் அஹ், பத்திரிகையாளருக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் வெளியிடுவோம். மக்களுடைய அஹ், பலம் இந்த ஜனநாயக ரீதியாக வாக்களிக்கின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தேவைப்பட்ட திருத்தங்களை செய்து இறுதியாக நாங்கள் ஒரு அறிக்கையை தயாரித்து வெளியிடுவதுதான் எங்களுடைய தேர்தல் சம்பந்தமான அறிக்கையாக இருக்க முடியும். அதை நான் கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் இன்றைக்கும் நாங்கள் அதற்கு அந்த த- அறிக்கையை தயாரிப்பதற்கு நியமித்த குழுவோடு மட்டும் நாங்கள் இப்பொழுது பேசி அந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு தீர்மானித்தோம். என்றால் நாங்கள் இன்றைக்கு பேசியதன் தொடர்ச்சியாக அடுத்த கூட்டத்தை நடத்துவோம்.
tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் தெற்கில் உள்ள பிரதான வேட்பாளர்கள் வடகிழக்கில் முகாமிட்டு வருவதாகவும் tamil மக்கள் திரட்சி கண்டு அவர்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். tamil மக்கள் திரட்சியாக ஒற்றுமையாக உள்ள நிலையில் அவர்கள் அச்சமடைவதாக தெரிவித்தார்.
வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்றைய தினம் நமக்காக நாம் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. tamil தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்கள் சகிதம் இந்த பிரசார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதில் பெருமளவான தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த பொது வேட்பாளர் அரியநேத்திரன், ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்று வடகிழக்கில் விருப்பம் கொண்டுள்ளதாக கூறினார். தென்பகுதி வேட்பாளர்கள் வடகிழக்கில் முகாமிட்டு பிரச்சாரங்களை மேற்கொள்வதாக கூறினார். tamil மக்கள் திரட்சியாக ஒற்றுமையாக உள்ள நிலையில் அவர்கள் அச்சமடைவதாக தெரிவித்தார்.
வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை தானும் தனது குழுவினரும் மீட்டெடுத்ததாகவும் சஜித்தும் அனுரவும் நாட்டு மக்களுக்கு ஆறுதல் கூற ஒரு விரலை கூட அசைக்கவில்லை எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அன்று மக்கள் படும் துன்பங்களை கண்டுகொண்டுள்ளாத சஜித்தும் அனுரவும் இன்று பேராசையின் காரணமாகவே மக்கள் முன் வந்து நிற்கின்றனர் என தெரிவித்த ஜனாதிபதி, கஷ்டப்பட்டு கட்டியெழுப்பப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்க இடமளிக்க வேண்டாம் எனவும் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கொஸ்கமவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார்.
ඒ වගේම කර්මාන්ත ශාලා විවෘත කළා. ආර්ථිකය.
நாட்டின் இயல்பு வாழ்க்கையை உறுதிப்படுத்தவும் நாட்டு மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கவும் தான் இந்த நாட்டின் ஜனாதிபதியின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். அன்று மக்கள் உணவு, மருந்து, எரிபொருள் இல்லாமல், உணவு சமைக்க எரிவாயு இல்லாமல் கஷ்டப்பட்டனர். தொழிற்சாலைகள் மூடப்பட்டு வேலைவாய்ப்பு, வருமான வழிகளும் இல்லாமல் போனது. இந்த நிலை எனக்கு வேதனையாக இருந்தது. எனவே நான் இந்த நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டேன். சஜித் பிரேமதாசுவோ அல்லது அனுரகுமார திசாநாயக்கவோ உங்கள் பசியை போக்க தயாராக இருக்கவில்லை. மக்களுக்கு எரிபொருளையும் எரிவாயுவையும் வழங்கி வாழும் உரிமையை வழங்க அவர்கள் தயாராக இல்லை. மக்கள் துன்பப்பட்ட போது அதை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க விரல்களை கூட அசைக்கவில்லை. ஆனால் மக்களுக்கு உணவு, மருந்து, எரிபொருள், எரிவாயு வழங்கி பாடசாலைகளை திறந்து, மூடப்பட்ட தொழிற்சாலைகளை மீண்டும் திறந்து நாட்டின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தேன். நானும் என்னுடன் இருந்த பிரதமரும் அமைச்சர்களும் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க நடவடிக்கை எடுத்தோம். சஜித்தும் அனுரவும் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆனால் மக்கள் தொடர்பில் எமக்கு வேதனை இருந்தது. அந்த வலியின் காரணமாகவே மக்களுக்கு நிவாரணம் வழங்க பாடுபட்டேன். சஜித்தும் அனுரவும் இந்த நாட்டு மக்கள் படும் துன்பத்தை பார்க்கவில்லையா? மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாதிருப்பதை காணவில்லையா? அதற்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப எம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுத்தோம். ஆனால் அவர்கள் வரவில்லை. ராஜபக்சவை பாதுகாக்கவே நான் வந்ததாக கூறினார்கள். நான் ராஜபக்சக்களை பாதுகாத்திருந்தால் அவர்களும் இன்று இந்த மேடையில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் வேறு மேடையில் இருக்கின்றார்கள். அன்று மக்கள் படும் துன்பத்தை கண்டு உதவிக்கு வராதவர்கள் இன்று மக்கள் முன் வருவதற்கு ஜனாதிபதி பதவி மீதான பேராசைதான் காரணம். நாட்டின் பொருளாதாரம் இன்னும் முழுமையாக வலுப்பெறவில்லை. நாட்டின் பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு கொண்டு வந்தோம். எனவே கஷ்டப்பட்டு கட்டமைக்கப்பட்ட பொருளாதாரத்தை யாரும் அழிக்க அனுமதிக்க வேண்டாம் என்று மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது சொத்துக்களை முறையாக காட்டவில்லை என ஜனாதிபதி வேட்பாளரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவருமான ஜானக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக பல லட்சம் ரூபாய்களை செலவிடுகின்றனர் என குறிப்பிட்ட ஜானக ரத்நாயக்க இவர்களுக்கு இந்த பணம் எவ்வாறு கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
මේකට මේ රටේ හිටපු
பல ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது சொத்துக்களை முறையாக காட்டவில்லை. எனது சொத்துக்கள் அனைத்தையும் சரியாக வெளிப்படுத்தியுள்ளேன். நாற்பது தொடக்கம் ஐம்பது பில்லியன் ரூபாய் வரை தேர்தலுக்காக செலவு செய்யும் கட்சிகளின் தலைவர்கள் அவர்களுக்கு குடியிருக்க வீடு மட்டுமே உள்ளது என்கிறார்கள். இவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் முப்பது லட்சம் ரூபாய் செலவிடுகின்றனர்.
இந்த பணம் எங்கிருந்து வருகின்றது என்பதை கண்டறிய வேண்டும். உலகம் முழுவதும் சென்று பல கோடி ரூபாய் பிச்சை எடுத்தாலும் இந்த பணம் செலவழிக்க முடியாது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தலைவர்கள் அரச ஊழியர்களின் தபால் வாக்குகளை பறிக்கும் போட்டியில் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தனர். இவையெல்லாம் சாதிக்கக்கூடிய காரியம் அல்ல. இந்த வங்குரோத்து நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு இவ்வளவு பணம் ஒதுக்க முடியுமா? எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த நாடு மாறி மாறி போலி அரசியல்களால் தொலைந்து போனது. திவாலான நாடாக மாறியது. இந்த நிலைமையில் அடிப்படையில் ஜனாதிபதி யார் என்பதை நாட்டு மக்கள் இன்னும் தீர்மானிக்கவில்லை. இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் எனக்கு நிறைய அனுபவம் உண்டு. நான் ஜனாதிபதியானால் முதலில் இருபது அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை நாற்பது வீதத்தால் குறைப்பேன். அரிசி, சீனி, மா, பால்மா போன்றவற்றின் விலை குறைக்கப்பட வேண்டும். மேலும் தண்ணீர் மற்றும் மின்சார கட்டணம் முப்பது சதவீதம் குறைக்கப்படும். சமையல் எரிவாயுவின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக குறைக்கப்படும். அத்துடன் எரிபொருள் விலை நூற்று ஐம்பது ரூபாவாக குறைக்கப்படும். இந்த விடயங்களை என்னால் செய்ய முடியும். இந்த அரச நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டி மக்களை சுரண்டுகின்றன. மக்களை திருடி சாப்பிடுகின்றார்கள். பதினைந்து லட்சம் தேசிய வீரர்கள் வெளிநாடுகளில் இருந்து வாக்களிக்க வருவதாக கூறுகின்றனர். அவை சிறந்த நகைச்சுவைகள். அவர்கள் வருவதில்லை. நாட்டில் இல்லாத இளைஞர்கள் குழுக்கள் நாட்டை விட்டு வெளியேற பார்க்கின்றார்கள். இந்த தலைவர்கள் எவரிடமும் கடன் வாங்குவதை தவிர நாட்டை கட்டியெழுப்ப எந்த திட்டமும் இல்லை.
வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்சிற்கும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வடக்கு மாகாணத்தின் கள நிலவரங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு என ஆளுநர் கூறியுள்ளார். அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்த ஆளுநர் மக்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினரிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான செயற்பாடுகள் மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமைக்கு மத்தியிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடும் போராட்டங்களுக்கு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினர் தொடர்ந்தும் அச்சுறுத்தல்களை விடுத்து வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இறுதிக்கட்ட போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் தொழிலுக்காக கடலுக்கு சென்ற தனது கணவரை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்தமைக்கு நேரில் கண்ட சாட்சி இருந்த போதிலும் அவர் தொடர்பாக இன்று வரை தமக்கு தகவல் கிடைக்கவில்லை என முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவியான மரிய சுரேஷ் ஈஸ்வரி தெரிவிக்கின்றார்.
எப்படி சொல்கிறேன், என்னுடைய கணவர் எனக்கு தொழிலுக்கு போகிறேன்னு சொல்லித்தான் வீட்டை விட்டு போனவர். போகும்போது கடலில் வச்சு நேவி பிடிச்சிட்டான். நேவி பிடிக்கும்போது அவர் தொழிலுக்கு போன ரெண்டு போட் வந்து கண்டது. இவரை வந்து நேவி பிடிச்சி வள்ளத்தால் போன போட்டால் வந்து இறக்கப்பட்டு, அதே நேரத்தில் வந்து கடலில் வந்து உடுப்புகள் கலட்டப்பட்டு, ரெண்டு கையையும் கட்டி, அந்த பின்புறம் கையையும் கட்டி அதை கும்பிட்டதை ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டவர் தன்னை விட சொல்லி, அந்த நேரத்திலையும் அந்த நேவி போட்டில் வந்து தூக்கி எறியப்பட்ட சம்பவம் மட்டும் நாலு பேர் பார்க்கப்பட்டிருக்கிறார். உடனே நான் மாத்திரை ஐசிஆர்சிக்கு போய் அறிவித்தேன். நான் இப்படி என்னுடைய கணவர் வந்து கடலில் போய் நேவி பிடிக்கப்பட்டிருக்கு, எனக்கு உடனடியாக பதில் வேணும், இல்லாட்டி நான் தேடி போகிறதுக்கு எனக்கு அனுமதி தர வேணும்ட்டு தாங்கள் அந்த தேடுற மட்டும் சொல்லி போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் மூன்றாம் மாதம் பதினெட்டாம் தேதி நான் பதிவு செய்தேன். நான் இருபத்தோராம் தேதி அதே மாதம் இருபத்தோராம் தேதி ஐசிஆர்சியால் எனக்கு தகவல் தரப்பட்டது. எப்படின்னு சொன்னால் வலம்புரி பத்திரிகை. ஆனால் வலம்புரி பத்திரிகை வந்து இங்கே இல்லை, யாழ்ப்பாணத்தில் வந்து என்னுடைய உறவுகள் பார்த்துட்டு எனக்கு அறிவித்தவை. அதே நேரத்தில் வந்து எல்லா நியூஸ்கள்லேயும் இலங்கை நியூஸ், இப்போ எங்கள் அந்த புலிகரங்குரல் அப்படி எல்லா நியூஸ்லேயும் வந்து இவரை பிடிச்சி கொண்டு போனதுட்டதை வந்து வெளிப்படையாக அறிவித்தது. என்னுடைய கணவர் அந்த வவுனியா முகாமுக்கால இருந்து வெளியால் கொண்டு வந்ததை கண்ணால் கண்டது சாட்சி என்னுடைய சொந்த மாமான்ற மகன். அவர் வந்து கண்டுதான் எல்லாருக்கும் சொன்னது. நான் சுரேஷை கண்ட அவருக்கு என்னுடைய பே மனுஷனுக்கு மரிய சுரேஷை விட சுரேஷட்டா தான் எல்லாருக்கும் தெரியும். அவன் நான் சுரேஷை கண்டதுட்டு அவ இந்த வீட்டை எல்லாருக்கும் சொல்லும் போட்டு சொல்லி அந்த நம்பிக்கை எங்களுக்கு இப்போ வேறு யாரையும் சொல்கிறத விட இந்த சொந்தம் கண்டதுட்ட ஒரு தத்துணிவு எனக்கு கூட வந்துட்டுது. அப்போ அவரை வாகனத்தில் உள்ளால இருந்து ஏற்றி கொண்டு போய்க்க இவைய உள்ளுக்கும் கொண்டு போயினான். அப்போ கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் என்ன, அவர் என்னுடைய கணவர் தான் இருக்கிறன்ட்டு எங்களுக்கு சொல்ல சொன்ன ஒரு குரல் தான் அவருக்கு கேட்டது. அப்போ அந்த நம்பிக்கை இன்று வரைக்கும் நான் கைவிடையில.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், பாதுகாப்பு தரப்பினரும் பல்வேறு அச்சுறுத்தல்களை விடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
வறுமை உண்டு, மனச்சோர்வு, உடல் வலு இல்லை, அவமானம், அப்படி அந்த பல பக்கத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். இல எல்லாரும் கண்டிருப்பீர்கள், இப்போ இலங்கை இராணுவத்தால் போராட்டங்களை உடைக்கிறதுக்கு பல சதிகள் செய்து எங்களை வந்து துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த துன்புறுத்தல் மத்தியிலையும் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கிறோம். காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டம் மட்டும்தான் நிலைச்சு நிற்கிது இந்த நாட்டில் வந்து. என்னென்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட தரப்பு சாத்தியங்களோடு இருக்கிறதால இலங்கை இராணுவம் ஒரு தரலையும் கை வைக்க இல்லாத மறைமுகமாக பிரச்சனையில கொண்டு போயிடும். அந்த வகையில் நாங்கள் ஒருபோதும் அந்த போராட்டத்தை விட போகிறதும் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து எங்களோட உயிரைத்தானே தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு சம்பளத்துக்கு ஆரம்பிட்டால் நாங்கள் ஓடலாம், மரம் பெருட்டினா மட்டும் இல்லை சம்பளம் கிடைக்கலாட்டு ஓடலாம். இந்த எங்கெந்த மனச்சாட்சியின்படி எந்த உறவை நான் கிடைக்க போகணுன்றதான் இந்த போராட்டத்தின் உண்மையான காரணம். அப்போ எங்களை நீதி தான் கிடைக்க வேணும். நிதியை நாங்கள் கேட்டு ஓடையில்லை இது வரைக்கும், இப்பவும் ஓடையில்லை. நீதிக்காக போராடுகின்ற நீதி நீதி என்றால் எங்களோட உயிரங்களுக்கு கிடைக்கணும். இல்லை அவர்கள் என்ன செய்தது, இல்லாட்டி கொண்டீர்களா, எங்க என்ன செய்த நீங்கள்ட்ட அடையாளப்பட்டு.
இலங்கையில் அரசு படைகளால் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் நினைவாக அமைக்கப்பட்ட எந்த நினைவாலயத்திலாவது தென்பகுதி வேட்பாளர்கள் அஞ்சலி செலுத்திய வரலாறு உண்டா என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பாக்க ஜெயதீபன் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பு சத்ருகொண்டானில் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட நினைவு கல்லை பதிக்க முற்பட்ட போது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினர் இடையூறு ஏற்படுத்திய நிலையிலேயே யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
இந்த நாட்டில் காலங்காலமாக ஆண்ட கட்சிகளுக்கும் ஆளுகின்ற வெறியோடு இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த சிந்தனையுடைய கட்சிகளுக்கும் வாக்களிக்க வேண்டும் என்கிற என்கிற ஒரு மனநிலையோடு இருக்கக்கூடிய சிலர் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருப்பார்களே, ஆனால் அவர்களிடம் நாங்கள் கேட்பது, என்றைக்காவது சிங்கள அரச படைகளினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய நினைவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த நினைவாலயத்திலாவது எந்த சிங்கள வேட்பாளர்களாவது என்றைக்காவது அஞ்சலி செலுத்தியதுண்டா? ஏனென்றால் இது ஒரு ஒன்றுபட்ட நாடு, ஒருமித்த நாடு. இந்த நாட்டிலே எல்லோரும் நாங்கள் வாழ்கிறோம். இங்கே வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் சிங்கள கட்சிகளுக்கும் வாக்களிக்கலாம், வாக்களிக்க வேண்டும். தமிழ் தேசிய வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது, அதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்களிடம் நான் கேட்பது, இப்படியான படுகொலை நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த நினைவாலயங்களில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்கள் தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கூட மறுக்கப்படுகிற பொழுது இந்த வேட்பாளர்களுடைய நிலைமை, மனோநிலை என்னவாக இருக்கிறது? அல்லது இன்றைக்கு வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் முன்னர் அரச பதவிகளில் இருக்கிற பொழுது, அரச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதவி நிலைகளில் இருந்த பொழுது என்றைக்காவது இப்படியான நினைவாலயங்களிலே அஞ்சலி செலுத்தியதுண்டா அல்லது அதற்காக ஒரு அனுதாபம் தன்னும் வெளிப்படுத்தியதுண்டா என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கேள்விகளாக இருக்கிறது. இதே போல இன்னும் பல விடயங்களை பற்றி நாங்கள் அதிகமாக பேசலாம்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உந்துருளி விபத்தில் ஒருவரது கால் விரல்கள் துண்டான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசதுறை வீதியின் சுன்னாகம் பகுதியில் உந்துருளியில் பயணித்த ஒருவரது கால் விரல்கள் மற்றொரு உந்துருளிக்குள் சிக்கி துண்டாகியுள்ளது. காயமடைந்தவர் நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் கல்வி பொதுதராதர சாதாரண தரம் பயிலும் மாணவியொருவர் வேகமாக அதிக எண்ணிக்கையான பாதணிகளை அடுக்கி கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார்.
இணையதளம் ஊடாக விண்ணப்பித்து பத்து பாதனைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக ஐம்பத்தி ஒன்பது செகண்ட்களில் அடுக்கி முடித்தே குறித்த சாதனையை புரிந்துள்ளார். கடந்த மே மாதம் இருபதாம் தேதி கொடிகாமத்தில் அவரது வீட்டில் இரு சாட்சிகள் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்ட திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்வு காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது.
மூன்று மாதங்களின் பின் உலக கின்னஸ் மதிப்பீட்டுக் குழு மூலம் இதன் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிகழ்வு கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழ் குறித்த மாணவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கின்னஸ் சாதனைக்கான விண்ணப்பம் முதல் அனைத்து விடயங்களையும் குறித்த மாணவியை தனது சுய முயற்சியில் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கின்னஸ் சாதனை படைத்த மாணவியை அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேரடியாக அழைத்து சாதனை சான்றிதழை பார்வையிட்டு பாராட்டியிருந்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித் பிரேமதாசவுடனான இணக்கப்பாடு குறித்து அறிக்கை வெளியிட தமிழரசு கட்சி தீர்மானம். தேசிய இனப்பிரச்சினைக்கு முன்னுரிமை என்கிறார் மாவை. தமிழர்களின் திரட்சி கண்டு அச்சமடைந்துள்ள தென்பகுதி வேட்பாளர்கள். tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் வடகிழக்கில் முகாமிடுவதாக அரியநேத்திரன் தெரிவிப்பு. மக்களின் துன்பங்களை சஜித்தும் அனுரவும் கண்டுகொள்ளவில்லை என ரணில் குற்றச்சாட்டு. பேராசையினாலேயே தேர்தலில் போட்டியிடுவதாகவும் தெரிவிப்பு. மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மது ஒழிப்பை ஆதரிக்கும் தரப்பை ஒன்றிணையுமாறு அறைகூவல். ரஷ்யா மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்திய உக்ரைன். நூற்று நாற்பத்தி நான்கு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.